வணக்கம், தமிழ் ரிலாக்ஸ் சேனலுக்காக சேகர்.
அப்பப்பப்பா, பல எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்திய தலைவரின் 2.0 படம் இன்னும் சில நாளில் ரிலீஸாக உள்ளன. இப்போது இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இந்த படத்தை பற்றிய பேச்சுதான் இணையதளங்களில் சூப்பராக வந்து கொண்டிருக்கின்றன. India, Ilangai, America, London, Malaysia, China போன்ற நாடுகளில் 10,000த்திற்கு மேற்பட்ட எண்ணற்ற தியேட்டர்களில் ரிலீஸாக உள்ளன. இது நாம் அறிந்த செய்திதான். இருந்தாலும் இப்போது புதிதாக ஒரு இனிய செய்தி ஒன்று வந்துள்ளது. நமது பக்கத்து நாடான பாகிஸ்தானில் நமது இந்திய படங்கள் எப்போதாவது தான் ரிலீஸ் ஆகும். அதாவது ரொம்ப அரிதாகத்தான் படம் ரிலீஸ் ஆகும். அதுவும் வருடத்திற்கு இருமுறையோ அல்லது மூன்று முறையோ தான் நமது இந்திய படங்கள் ரிலீஸ் ஆகும். அங்கு நமது தலைவர் rajni அவர்களின் 2.0 படத்தை சில காட்சிகளை ஒரு புகழ்பெற்ற pakistan சினிமா கம்பெனிக்கு போட்டு காண்பித்திருக்கிறார்கள். அவ்வளவுதான், அவர்கள் அசந்தே போய்விட்டார்களாம். பிறகு இந்த படத்தை பாகிஸ்தானில் கண்டிப்பாக வெளியிட்டே தீர்வோம் என பிடிவாதமாக ஒரு நல்ல விலை கொடுத்து வாங்கி வருகிற நவம்பர் 29ஆம் தேதி அன்று தலைவரின் 2.0 படத்தை பாகிஸ்தானிலும் வெளியிட திட்டமிட்டு இருக்கிறார்கள். இதனால் பல தேட்டர்களில் படத்தை புக் செய்து அங்கேயும் ரிசர்வேஷன் ஆரம்பித்து விட்டார்களாம். இதுவரை pakistan திரைப்பட வரலாற்றிலேயே ஒரு தென்னிந்திய நடிகரின் படம் இதுவரை ரிலீஸ் ஆகவில்லையாம். அந்த சாதனையை உடைத்து வெற்றி மகுடம் சுட்டி கொண்டு உள்ளார் நமது superstarrajni அவர்கள். இப்படி பல சாதனைக்கு சொந்தமான நமது superstarrajni அவர்களின் பெருமையை தமிழ்நாட்டில் இருந்து கொண்டே மட்டம் தட்டும் சில வீணா போன ஜென்மங்களை என்னவென்று சொல்வது? அவர்கள் இருந்துவிட்டு போகட்டும். எங்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினியை கொண்டாட கோடிக்கணக்கான ரசிகர்களாகிய நாங்கள் இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து இதேபோல் பல செய்திகளை மிக சுவாரஸ்யமாக கண்டுகளியுங்கள். நன்றி.